வணக்கம் சார், என்னோட பேர் ஏழுமலை ஏஏஓ. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வீரபாண்டியன் சார்.
வீரபாண்டியன். ஊர்?
மாக்காடு.
மாக்காடு. மாக்காடுனா மாமங்கலத்தில் வரும்.
மாமங்காடு கொஞ்சம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மணிக்கண்ணன் சார்.
மணிக்கண்ணன். என்ன ரகணா போட்டிருக்கீங்க?
TKM 13 sir. இது
TKM 13. இப்போ TKM 13 பார்த்தீங்கன்னா இந்த நெல் பழம்னு வருது, கொஞ்சம் கிட்ட வந்துருக்கு. இந்த நெல் பழம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று மூலியமாக பரவுது. விதை மூலியமாகவும் இந்த காற்று மூலியமாக வரும். காற்று மூலியம் எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக பனி இருந்து நல்ல சில்னஸ் இருந்து நம்ம அந்த கதிர் பூ வர டைமில் இந்த மாதிரி கிளைமேட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த நெல் பழம் வரும். இதுக்காக நம்ம காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்கோம். நெல் பழம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த தொண்டை கதிர் சொல்லுவோம் இல்லையா, எங்கேயாவது ஒரு கலப்பு கதிர் வரும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து மருந்து அடிக்க சொல்கிறோம். ப்ரிவென்டிவாக முன்கூட்டியே வந்து மருந்து அடிக்க சொல்கிறோம். என்ன மருந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ் மருந்து நம்ம அக்ரி டெப்போலேயே கிடைக்கும். சூடோமோனஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 1 கிலோ வந்து பரிந்துரை அளவு, 2 கிலோ வரைக்கும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. சூடோமோனஸ் பவுடரை வாங்கி அது கூட 2 லிட்டர் புளிச்ச தயிர் கலந்து ஒரு நைட் வச்சுருக்கணும். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலே, காலை வேளையில் ஒரு 10 மணிக்கு மேலே வந்து ஒரு ஏக்கருக்கு 200 தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தயிர் கிடைக்கல சார் அப்படின்னா நம்ம வீட்டில் பசு மாடு இருக்குங்க இல்லையா, பசு மாட்டில் வந்து சாணம் வந்து பசுஞ்சாணம் ஃப்ரெஷ்ஷாக போட்ட சாணத்தை எடுத்து ஒரு 10 கிலோ அளவுக்கு ஒரு பக்கெட்டில் போட்டு கரைச்சி அதில் வந்து இந்த சூடோமோனஸ் 2 கிலோவை ஊற வச்சு அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணலாம்.
ஆமாம் சார்.
இது வந்து நம்ம வந்து சூடோமோனஸ் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இது இல்லாமல் வந்து கடைகள்லாம் வந்து மருந்து வாங்கி அடிக்கலாம். ப்ரொஃபிகோனசல் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து இருக்குது, இது கிட்ட வருது. இந்த ப்ரொஃபிகோனசல் மருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 மில்லி யூஸ் பண்ணணும்.
ம்.
இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம பயிர் வந்து இந்த நெல் பழம் வராமல் இருக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணலாம். சார் சப்போஸ் வந்துடுச்சு என்ன சார் பண்ணுறது, எங்கேயோ ஒன்று தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மருந்து உடனே அடிக்க வேண்டியதான். காலை வேளையில் பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு 10 மணிக்கு மேலே அடிங்க. பூ வரும்போது பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கை நடைபெறும் காலையில் ஒரு 8 மணி வரைக்கும் நெல்லை பயிரை பொறுத்த வரைக்கும். அதனால் அதை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. காலையில் வந்து ஒரு பனியரை காஞ்ச பிறகு ஒரு 10 மணிக்கு மேலே அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஈவினிங் அடிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் 200 லிட்டர் தண்ணியை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். இந்த உங்கள் மூலியமாக இது எல்லோரும் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பூரா சொல்லுங்கள். நானும் சொல்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.